இளைஞரை காரேற்றி கொலை செய்த வழக்கில் மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் திமுக கவுன்சிலரான கே கே நகர் தனசேகரன் தமது பேரனான சந்துருவை சரணடை வைப்பதற்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்றார். அங்கு சந்துருவை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை அண்ணா நகரில் இளைஞர் காரேற்றி கொலை செய்யப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகி தனசேகரனின் பேரன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஒருவரிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆனந்தனிடம் கேட்கலாம். ஆனந்தன், அந்த நான்காவது நபர் யார்? இதுவரைக்கும் இந்த வழக்கு விசாரணையில் என்னென்ன விவரங்கள் எல்லாம் தெரிய வந்திருக்கு? முக்கிய ஆதாரங்கள் ஏதேனும் சிக்கியிருக்கா?
விக்னேஷ், தொடக்கத்தில் இந்த வழக்கு ஒரு விபத்தாக பதிவு செய்யப்பட்டு விசாரணை செய்வதாக திட்டமிட்டிருந்திருக்கின்றன. ஆனால் இது பாதிக்கப்பட்டுள்ள நிதின் சாயுடைய உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் இணைந்து இது திட்டமிட்டு காரை ஏற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம். எனவே அவர்கள் மீது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று நேற்று காலை அதிகாலை முதலே தொடர்ந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வந்தனர். மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மருத்துவமனை வெளிப்புற கீழ்ப்பாக்கம் பிரதான சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதன் பிறகு இந்த வழக்கை திருமங்கலம் போலீசார் தீவிரப்படுத்தப்பட்டு சம்பந்தப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளாம் ஆராய்ந்து இதுல வந்து திமுகவுடைய கவுன்சிலர் தனசேகருடைய பேரன் அவர்கள் வந்து சந்துரு அவர்கள் வந்து கைது செய்திருக்கார்கள். அவரே நேரே அழைத்து வந்து காவல் நிலையத்திலிருந்து ஒப்படைத்திருக்கிறார். அவரிடம் தொடர்ந்து விசாரணை செய்திருக்கார்கள். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நபர்கள் மீது ஐந்து பிரிவின் கீழ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்டது போல நான்கு பேர் இதுல வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்களை வந்து இதுல கூடுதலாக அந்த காரில் பயணித்த நபர்கள் யார், இந்த அந்த அந்த சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த சந்துருவுடன் இருந்த நபர்கள் யாரார் உள்ளிட்ட அனைவரையும் தகவலை திரட்டி அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் காவல்துறை திட்டமிட்டு செய்து வருகிறார்கள். தற்போது காவல் நிலையத்திலிருந்து ஒப்படைக்கப்பட்ட பிறகு அவரிடம் சம்பவம் எதற்காக நடத்தப்பட்டது, ஏன் அவர்கள் வந்து காரை ஏற்றினீர்கள், எதற்காக அந்த காரை ஏற்றி அவர் வந்து அவர் மீது ஏற்றப்பட்டது என்னுடைய விவரங்கள்லாம் காவல்துறையினர் கேட்டு அறிந்து வருகிறார்கள். இந்த சம்பவத்தில் வேற ஏதும் முன் விரோதம் இருக்கிறதா, இல்ல ஒரு பெண் ஒருதலையாக காதலிச்சதற்காக இந்த சம்பவத்தில் நீங்கள் அரங்கேற்றிருக்கிறீர்களா உள்ளிட்ட விவரங்கள் எல்லாம் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த காவல்துறை விசாரணை முடிந்து அவர் வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறை அடைப்பதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. தற்போது விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனா அந்த நிதின் சாயுடைய மரணம் அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் இணைந்து தொடர் போராட்டத்திற்கு பிறகு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. விக்னேஷ்.
ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சென்னையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படுது. முதலில் விபத்தாக பதிவு செய்யப்பட்டு பின்னர் உறவினர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் தற்போது தீவிரமாக காவல்துறையினர் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.